சரி நிந்தனா, அடுத்ததாக வரும் நிகழ்வு எம்மை இன்னொரு காலகட்டத்துக்கே எடுத்துச் செல்ல போகுது.
அப்படி என்ன நிகழ்வு?
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாடு என்று கல்லாத கதையெடுத்து சொல்லாத பொருள் எடுத்து வில்லாலை இசை மீட்டி தில்லாக பாட வருகிறார்கள் தரம் பதினொன்று மாணவர்கள்.
வில்லிசை உலகிற்கு போக தயாரா?
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட.
ஆமாம் வில்லிசை பாட, ஆமாம் வில்லிசை பாட.
இன்னும் தொடங்கவே இல்லை, அதற்குள் தூக்கமா?
பின்ன என்ன குருவே, இவ்வளவு மெதுவாக தாலாட்டு போல் பாடினால் தூக்கம் வராமல்?
கொஞ்சம் வேகமா தான் போங்களேன்.
அது சரி, அப்படியே ஆகட்டும். டும் தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட.
ஆமாம் வில்லிசை பாட, ஆமாம் வில்லிசை பாட.
வந்தருவாய் கணபதியே,
வந்தருவாய் கணபதியே.
வாணி சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே, அம்மா கேட்ட வரம் தருவாய்.
அம்மா.
ஏட்டிலே எழுத தெரியாத நாங்கள், பாட்டுக்கு பொருள் தெரியாத நாங்கள், என்ன நானா?
ஆமா நாங்கள். ஆமா நீங்கள்.
அதையும் பார்க்கலாம்
பார்க்கலாம் பார்க்கலாம்.
எப்படிப்பட்ட நாங்கள் உங்கள் முன்னிலையில் வில்லிசைத்து கதை சொல்ல வந்திருக்கிறோம்.
ஆமா கதை சொல்ல வந்திருக்கிறோம்.
எங்கட வில்லு பாட்டுல வர சொற்பிழை, பொருட்பிழை, எல்லாவற்றையும் பொறுத்து,
ஆமா சொற்பிழை, ஆமா பொருட்பிழை, எல்லாத்தையும் பொறுக்கி,
பொறுக்கிறீங்களோ? பொறுக்கி இல்ல பொறுத்து,
ஆமா பொறுத்து,
குணங்களை கொள்ளும் அறைய சபையில் உள்ள பெரியோரே,
ஆமா பெரியோரே,
நம்ம தாய்மாரே தந்தையரே,
நம்ம தாய்மாரே தந்தையரே,
சபையில் உள்ள பெரியோரே தாய்மாரே தந்தைமாரே,
அண்ணா மாரே அக்கா மாரே தம்பி மாரே தங்கை மாரே நைன்டிஸ் மாரே
போதும் போதும் நிப்பாட்டு நீ எத்தனை பிழை உண்டேனும் எல்லாம் பொறுத்தருள்
பிள்ளையெல்லாம் பொறுத்தருள்
என்று கேட்டுக்கொண்டு இன்றும் கதைக்குள் வருவோம்.
ஆமா சரி குருவே, இன்று நமக்கு என்ன கதை சொல்ல போறீங்க?
இன்று பொய்யாமொழி புலவர்.
என்ன குருவே, கொய்யா மொழி புலவரோ? அவர் என்ன கொய்யா காய் விற்கிறவரோ?
ஆஹா, எனது அருமை அன்பு சீடர்களே.
நான் சொன்னது தானே சரி, கொய்யா காய் தானே விற்கிறவர்.
அன்பு சீடர்களே,
சொல்லுங்கள் குருவே.
நாளை அல்லது நாளை மறுதினம் மழை பெய்யும் அறிகுறி என எங்கேயாவது கேள்விப்பட்டால் தயவு செய்து வெளியே சென்று மழையில் மட்டும் நனைந்து விடாதீர்கள்.
பார்த்தாயா குருவிற்கு எங்கள் மேல் எவ்வளவு அக்கறை என்று?
ஆமாம் ஆமாம்.
பின்ன மழையில் நனைந்தால் உங்கள் மண்டையில் உள்ள களிமண்ணெல்லாம் கரைந்து விடும் அல்லவா? பிறகென்ன, அது கொய்யாமொழி புலவர் அல்ல, பொய்யாமொழி பு என்னம்மா கடுமையான யோசனை?
இல்லை குருவே, போன வாரம் நான் ஏதோ ஒரு தவறு செய்ததற்காக வைசன் மாஸ்டர் மண்டையில் இருக்கிற மூளையை பாவிச்சு வேலை செய்யணும் என்று சொன்னார்.
ஆமாம் சொன்னார்.
ஆமாம் சொன்னார்.
இப்போது களிமண் இருக்கிறது என்று சொல்லுறீங்க. நான் யார் சொல்வதை தான் நம்புறது?
உங்கள் மீது தவறில்லை, உங்களுக்கு விளக்கம் சொல்ல முயல்கிறோமே, எங்கள் மீதுதான் பிழை.
ஆம்
ஆம்
ஆம் பிள்ளை.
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 நாங்கள் கதைக்குள் வருவோமா?
வருவோம்
வருவோம் வருவோம்.
வருவோம் வருவோம்.
வருவோம்.
நாங்கள் இன்று பொய்யாமொழி புலவரின் குறள் ஒன்றை பற்றி தான் பார்க்க போறோம். சரி சீடர்களா, உங்களுக்கு பொய்யாமொழி புலவர் என்றால் யார் என்று தெரியுமோ?
சொன்னா தானே தெரியும் குருவே.
அது சரி, பொய்யாமொழி புலவர் யார் என்றால் உலக பொதுமறையான திருக்குறளை நமக்களித்த திருவள்ளுவரடாப்பா.
அட, அந்த முகத்துல தாடியும் கையில ஓலை சோடியும் வச்சிருப்பாரு, அவர் தானே?
சரியாக சொன்னாய், அவரேதான். அவர் நமக்களித்த திருக்குறளானது தமிழர்களால் மட்டுமல்ல உலக மக்கள் அனைவராலுமே பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷமாகும்.
குருவே, பொக்கிஷம் என்றால் தங்கத்தை விட பெரிய பொக்கிஷமா?
அட ஆமா,
எல்லா தங்கத்தையும் விட பெரிய பொக்கிஷமோ?
அட ஆமாங்கிற,
நம்ம டாக்டர் அர்ச்சுனாட தங்கத்தை விட பெரிய பொக்கிஷமா?
இதற்கொன்றும் குறைச்சல் இல்லை. அரசியல் எல்லாம் வேண்டாம், நாங்கள் கதைக்குள் போவோம்.
போவோம் போவோம்.
போவோம் போவோம்.
அந்த மகாமேதை திருவள்ளுவருடைய திருக்குறளில் அறத்துப்பால் பிரிவில் அடக்கமுடைமை எனும் அதிகாரத்தில் அமைந்த ஒரு குறளை பற்றி தான் இப்ப பார்க்க போறோம்.
குருவே, அந்த குறள் என்ன குருவே?
உம் அந்த குறளானது யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
ஆர் குருவி அந்த வாய்க்காலுக்குள்ள இழுப்படுறது?
அது இல்லை, நாங்கள் பேசுகின்ற போது சொற்களை கவனமாக பேச வேண்டும்.
ஓ
ஒரு பிள்ளையும் விடக்கூடாது, எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்து போடணும்.
அதுவும் இல்லை, நாங்கள் பேசுகின்ற சொற்களால் ஏற்பட போகின்ற பின் விளைவுகளை யோசித்து பேச வேண்டும்.
அப்ப எது குருவே? அப்ப நாங்கள் என்ன வேலை செய்யலையும் பின்னுக்கு திரும்பி பார்க்கணுமோ?
அட போங்க குருவே, நீங்கள் பின்விளைவை பார்த்து எது செய்யணும் என்று சொன்னதை கேட்டு அந்த ஒரு நாள் டோர்வல் எஸ்ஐக்யூ டிரைவிங் எக்ஸாமுக்கு போனேன்.
கேட்டு போய்
காரில் ஏறி இருந்தாச்சு, பக்கத்துல எக்ஸாமினரும் இருந்தாச்சு.
சரி,
நல்ல வடிவாக தான் கார் ஓடிக்கொண்டிருந்த நான். தப்புன்னு ஞாபகத்துக்கு வந்தது, எது செய்தாலும் பின் விளைவை பார்த்து செய்யணும் என்று குரு சொன்னது.
அதுக்கு
நல்லா கார் ஓடிட்டு இருந்த மாதிரி பின்னால திரும்பி பார்த்து ஓட வலிக்கிட்டேன்.
ஐயோ பிறகு
பக்கத்துல இருந்த எக்ஸாமினர் உடனே காரை நிப்பாட்டி நீ ஃபெயில் என்று வீட்டை அனுப்பி விட்டார்.
அட மண்டூகங்களா, பின் விளைவுகள் என்றா நாம பேசுகின்ற சொற்களால் ஏற்பட போகின்ற நன்மை தீமைகளை ஆராய்ந்து பேச வேண்டும்.
ஓஹோ
ஓ
ஓஹோ
தர்ச மன்னன் கொடுத்த வாக்கு என்னவெல்லாம் செய்தது, எப்படியான விளைவுகள் எல்லாம் கொண்டு வந்தது
ஆஹா ஓஹோ.
ஓஹோ.
என்பதுதான் நமது கதைக்குரிய விடயம்.
பாரத நாட்டிலே அயோத்தி எனும் வளம் மிகுந்த நகரம். அதை ஒரு மன்னன் ஆண்டு வருகிறான்.
யார் குருவே அந்த மன்னன்?
தசரதன் அவன் நாமம்.
தசரதன்
அவன் நாமம். போர்க்கலைகளிலே வலுவீரன்
வீரன் தசரதன் அவன் நாமம்.
இந்த தசரத மன்னன் அயோத்தி நகரை ஆளும் சிறந்த மன்னன்.
ஏன் குருவே சிறந்த மன்னன் என்று கூறுகிறீர்கள்?
நாட்டு மக்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் அவர்களின் தேவைகளை செம்மன நிறைவேற்றி
இல்லாமல்
நிறைவேற்றி
ஆண்டு வந்ததால் அவன் சிறந்த மன்னன் ஆவான்.
ஓஹோ.
தசரதனுக்கு மூன்று மனைவிமார்.
என்ன குருவே, மூன்று மனுஷி மேரா? இப்பதானே விளங்குது நீங்கள் அவரை என் சிறந்த மன்னன் என்று சொன்னீங்கள் என்று.
ஏனடாப்பா அப்படி சொல்லுறாய்?
பின்ன என்ன குருவே, ஒரு மனுஷி வச்சிருப்பவனுக்கு கிழமைக்கு அஞ்சு நாள் வீட்டுல சண்டையா தான் இருக்கும். மூன்று மனுஷன் வேறாண்டா, மூன்று பேரோடையும் சண்டை பிடிச்சு அவன் முழு வாழ்க்கையுமே போயிடுமே குருவே.
அட அதுதாண்டா இல்லை, அங்குதான் தசரதன் ஆகச் சிறந்த சாமர்த்தியசாலி என நிரூபிக்கிறான்.
எப்படி?
ஒருத்தியை கட்டினால்தான் அவள் சம நம்மளோட சண்டை பிடிச்சு கொண்டிருப்பாள். இரண்டு மூன்று கட்டினால் அவங்க அவங்களுக்குள்ளேயே சண்டை பிடிச்சு கொண்டிருப்பாங்க.
கட்டினால்
நாம வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கலாமடா.
ஆஹா, ஆக சிறந்த யோசனை குருவே.
ம், இங்க என்ன நடக்கிறது?
இதெல்லாம் எங்கள் ஆணினத்தின் குமுறல்கள்.
உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது மேடம்.
What?
ஆ, கதை கதை. தசரதனுக்கு கோசலை, கைகை, சுமித்திரை என்று மூன்று மனைவிமார் இருந்தனர்.
ஆஹா, ஓஹோ, ஓஹோ
இவ்வாறு சிறப்பாக ஆட்சி செய்து வருகின்ற வேளையிலே யுத்தம் ஒன்று வருகிறது.
ஆமாம் வேளையிலே யுத்தமோ? யாருக்கும் யாருக்கும் குருவே யுத்தம்?
சம்ராசுரனும் அசுரனுக்கும் தசரத மன்னனுக்கும் யுத்தம் நிகழ்கிறது.
குருவே, அந்த யுத்தம் எப்படி நடந்தது?
பயங்கரமான யுத்தம். யுத்தம் நடந்தது வாம், கொடிய யுத்தம் நடந்தது வாம்,
யுத்தம் நடந்தது வாம், கொடிய யுத்தம் நடந்தது வாம்.
ஆணை குதிரை ஆயிரம் ஆயிரம் வீழ்ந்து மடிந்தனவாம்,
போரில் வீரர் இறந்தனவாம். அடட யுத்தம் நடந்தது வாம், கொடிய யுத்தம் நடந்தது வாம்.
கொடிய யுத்தம். அந்த வேளையிலே சம்ராசுரனின் அம்புபட்டு தசரதன் மயங்கி தசரதன் மயங்கி தேரிலே சாய்கின்றான்.
வேளையிலே பட்டு
அப்ப அந்திரத்துக்கு நல்ல சாப்பாடு போட்டிருப்பாங்க.
தேரிலே சாய்கின்றான்.
சாய்கிறான்.
அந்த வேளையிலே தேரில் இருந்த கைகேயி
ஆமாம் கைகேயி
தசரதனை தாங்கி அவனுக்கு சிகிச்சை செய்து தேரினை தானே செலுத்தி தசரத மன்னனை காப்பாற்றுகின்றார்.
ஆஹா, தன் தாலியை தானே காப்பாற்றி விட்டாள் கைகேயி.
அதேதான் சாதுரியமாக தசரத மன்னனை காப்பாற்றி அயோத்தி கொண்டு செல்கிறாள் கைகேயி.
காப்பாற்றி
கெட்டிக்காரி.
மயக்கம் தெளிந்த மன்னன் நடந்ததை அறிகிறான்.
ஆமாம் அறிகிறான்.
கைகையின் செயலை வியந்து போற்றுகிறான்.
ஆமாம் போற்றுகிறான்.
மன்னன் கைகையை பார்த்து
கைகையை பார்த்து
கையை பார்த்து
அப்படியே கிட்ட போய்
கிட்ட போய்
இன்னும் நல்லா கிட்ட போய்
நல்லா கிட்ட போய்
கிடுகிடுவென கிட்ட போய்
கிட்ட போய்
கிட்ட போய்
மானே இளமயிலே எந்தன் மனது கிசைந்தவளே, மானே இளமயிலே எந்தன் மனது கிசைந்தவளே, வான்மதியே தென் மொழியே உன் துணையால் உயிர் கொண்டேன்.
இளமயிலே எந்த வான்மதியே தேன் மொழியே உன் துணையா
உயிர் கொண்ட
மானே இளமயிலே எந்தன் மனது கிசைந்தவளே.
ஆ
காணும் காணும் கண்ணே கைகை, என் உயிரை காத்தவள் நீ. நான் உனக்கு இரண்டு வரங்கள் தருகிறேன், நீ அதை கேட்டு பெற்றுக்கொள்வாயாக
மன்னவா, அந்த இரண்டு வரங்களை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
என்றாள் கைகை.
என்ன வேடிக்கை இது? காப்பாற்றினது தந்த தாலி, அதுக்கேன் கூலி?
அதுதானே, ஒரு வகையில் பார்த்தால் அது அவட கடமைதானே.
சரியாக சொன்னாய். அந்த இடத்தில் பின் விளைவுகளை யோசிக்காது தசரத மன்னன் வாக்கு கொடுத்து விட்டான். அந்த வாக்கானது அவனது உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என்று அப்போது அவனுக்கு தெரியாது.
என்ன குருவே, தசரதன் உயிருக்கு ஆபத்தா?
என்ன குருவே சொல்லுறீங்கள்?
அட, இனி தானே கதையை ஆரம்பிக்க போகுது.
சரி சரி வாங்க
ஏ எங்க?
குருவே, இன்டர்வலுக்கு நேரம் ஆகிட்டது. போய் ஒரு ஜூஸ் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி கொண்டு வருவேன்.
ஒன்றும் தேவையில்லை, உட்காரும்.
அட்லீஸ்ட் ஒரு பாப்கார்ன் குருவே. தேவையில்லை தேவையில்லை.
தசரதனுக்கு மிக நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை.
ஐயோ பாவம்.
குழந்தை கிடைப்பதற்காக குலகுருவின் அறிவுரைப்படி புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தான் தசரதன்.
ஆமாம் ஆமாம்.
என்ன குருவே, புத்திர கோல்வேசியாகமா?
அட கோல் வேஷ்டி இல்லடா, கால் வேஷ்டி.
அது கோல் வேஷ்டியும் இல்ல, கால் வேஷ்டியும் இல்ல.
பின்ன என்ன குருவே, பட்டு வேஷ்டியா?
அட, அது புத்திரகாமேஷ்டி யாகமடா. அயோத்தியிலே சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டவாறு புத்திரகாமேஷ்டி யாகம் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது.
ஓஹோ,
யாகம் முடிவுற்றதும் யாக குண்டலத்திலே இருந்து ஒரு பாத்திரத்திலே பாயாசம் வெளிவந்தது.
என்ன குருவே, பாயாசம் வந்ததா?
பாயாசம் வலியுது தொடங்கும்.
இவை என்ன யாகம் செய்தவையோ சமையல் செய்தவையோ? பாயாசம் எல்லாம் வந்திருக்குது.
என்னம்மா உனக்கு ஒரே யோசனையா கிடக்குது?
இல்லை குருவே, அந்த பாயாசத்துல கஜு பிளம்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க தானே?
உன்ன
இவைய விடுங்கள் குருவே. குரு எவ்வளவு தெளிவான முக்கியமான கதை சொல்கிறார். இதெல்லாம் என்ன சின்ன பிள்ளையான சந்தேகமா இருக்கின்றது.
சரியாக கேட்டாய்.
நன்றி குருவே. பிளம்ஸ் கஜு இல்லாமல் பாயாசம் இருக்குமா? கட்டாயமா போட்டிருப்பாங்க.
இது என்ன சந்தோஷமா கல்யாண வீட்டுக்கு செய்யற பாயாசமோ? அவையே பிள்ளைகளில் என்று கவலையோட செஞ்சிருப்பாங்க. கட்டாயமா போட்டிருக்க மாட்டாங்க.
போட்டிருப்பாங்கள் என்று போட்டிருப்பாங்கள் என்று.
போட்டிருக்க மாட்டாங்க என்றேன். அட போட்டிருக்க மாட்டாங்க என்றேன்.
பார்த்தீர்களா, இவர்களுக்கு தசரதனுக்கு பிள்ளை பிறந்ததா இல்லையா என்பதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த பாயாசத்துல பிளம்ஸ போட்டாங்களா கஜுவை போட்டாங்களா என்பதுதான் இவர்களுடைய பிரச்சனை. இவர்களை எல்லாம் வைத்து கொண்டு கதையை சொல்லி விளங்கப்படுத்தி சபா இப்பவே கண்ணை கட்டுதே.
குருவே, அந்த பாயாசம்
என்னை கொலைகாரனாக்க வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
அந்த பாயாசத்தை எடுத்து தனது மனைவிவார் மூவருக்கும் பகிர்ந்தளித்தான் தசரதன். அதன் பயனாக கூறும்பா என் உயிரே நீதாண்டா, கூறும்பா என் உலகே நீதாண்டா, உந்தன் குறும்பு மரபணு எப்படி கொண்டாய் எனக்கு தெரியாதா கூறும்பா என்று குறும்புத்தனமாக நான்கு குழந்தைகள் பிறந்தனர்.
பயனாக
என்னடாப்பா நடக்குதுங்க?
அட குழந்தை அழுகுது குருவே.
சரி சரி, குழந்தைக்கு பாயாசத்தை கொடுத்து அழகிய நிப்பாட்டுங்கள்.
<laughs> அழுகிற குழந்தை பால் தானமா குடிக்கும், பாயாசம் இல்லை.
குருவே, நல்ல எண்ணத்தை விடாதீங்க. பாயாசம் குடிச்சதால் பிறந்த குழந்தைக்கு பாயாசம் தான் கொடுப்பாங்க.
அது சரி, பாயாசம் கொடுத்தாச்சா?
ஆ ஆ குடுத்துட்டேன் குருவே.
கதையை பார்ப்போமா?
பாப்போம் பாப்போம்.
யாகத்தின் விளைவாக மன்னனுக்கு
மன்னனுக்கு
மன்னனுக்கு ராமனையும் பரதனையும்
கோசலை ராமனையும் கைகை பரதனையும் சுமித்திரை இலக்குவன் மற்றும் சத்துருக்கனையும் பெற்றுக் கொடுத்தனர்.
கொடுத்தனர்.
குருவே, அட குருவே, தசரதனுக்கு
என்ன? அட என்ன? தசரதனுக்கு
பொம்பளை பிள்ளை எதுவும் பிறக்கலையா?
<laughs> பொடியனுக்கு பொம்பளை பிள்ளை கேக்குது. இல்லை இல்லை, மன்னனுக்கு நான்குமே ஆம்பளை பிள்ளை தான். இந்த நான்கு பிள்ளைகள் நாலு மணியும் பொழுது வண்ணமாக வளர்ந்து வளர்ந்து வந்தார்கள்.
ஆம் வந்தார்கள்.
நாட்கள் கடந்தன.
ஆ
ராமனுக்கு முடிசூட்டுவதற்காக நாள் குறிக்கப்பட்டது.
பின்ன அவர்தானே மூத்த பிள்ளை.
அப்ப அவருக்கு தான் முடி சூட்ட வேண்டும்.
ஊரெல்லாம் ஒரே கொண்டாட்டம், மக்கள் எல்லாம் ஆட்சியின் ஆரவாரம்.
ஆமாம் ஆமாம் ஆரவாரம்.
குருவே, வெடியெல்லாம் கொடுத்திருப்பாங்க தானே?
சீடர்களுக்கு கற்பனை வளம் கூடித்தான் போச்சு. கொஞ்சம் குறையுங்கள் தம்பி.
ஓம் குருவே, குறைக்கிறேன் குறைக்கிறேன்.
ராமனுக்கு முடிச்சுட்டு விழா அல்லவா?
ஆமா.
ஆமா.
ஊரெல்லாம் வாய் சிரிக்க, வானெல்லாம் பூ மணக்க, மக்கள் நல்லாசியோடு ராமன் மன்னன் ஆக போறார். ஊரெல்லாம் வாய் சிரிக்க, வானெல்லாம் பூ மணக்க, மக்கள் நல்லாசியோடு ராமன் மன்னன் ஆக போறார். பாரெல்லாம் பேர் பொறிக்க, தேரெல்லாம் ஜொலி ஜொலிக்க, மக்கள் நல்லாசியோடு ராமன் மன்னன் ஆக போறார். பாரெல்லாம் பேர் பொறிக்க, தேரெல்லாம் ஜொலி ஜொலிக்க, மக்கள் நல்லாசியோடு ராமன் மன்னன் ஆக போறார். இவ்வாறு அடுத்ததாக ராமன் அரசனாக பதவியேற்க.
அட, அடுத்தது எனக்கு தெரியுமே குருவே.
உண்மையாவா? சொல்லு பாப்பம்.
ஓகே சார், எல்லாரும் கை ஊத்திங்கோ. அமரேந்திர பாகுபலி ஆகிய நான் மொன்றியல் மக்களின் உடல், மானம், உயிர் காப்பேன் என்று அச்சமின்றி பாகுபாடின்றி அறத்தை நிலைநாட்ட உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டேன் என்று ராஜமாதா யோகவதி அதிபரின் சாட்சியாக இன்று பிரமாணம் செய்கிறேன்.
என்னடாப்பா நடக்குதுங்க? முதல்ல இந்த கையை கீழே விடுங்க.
I'm sorry.
முடிசூட்டுவலா என்றால் இப்படிதானே குருவே?
அதுதான் நடக்கலையே.
என்ன குருவே, நடக்கலையா?
இந்த சினிமா கதைகளை விட்டுட்டு கதையை கேட்டால் தானே விளங்கும்.
சரி சரி, சொல்லுங்கள் குருவே.
சரி சரி, சொல்லுங்கள் குருவே.
பட்டாபிஷேகத்துக்கு முதல் நாள் கைகையின் அந்தபுரத்துக்கு கூனி எனும் மந்தரை என்ற படிப்பெண் வருகிறாள்.
ஏன் இவள் வாராள்?
ஏதோ வில்லங்கத்துக்கு தான் வாராள் போல. என்ன குருவே?
ஆமா, ராவன் சிறுபிள்ளையாக இருந்த காலத்திலே.
சின்ன பிள்ளைய கேட்க என்னதான் செய்திருப்பான் குருவே?
சூப்பில்ல பால் குடிச்சிருப்பா.
நீ இன்னும் இந்த சூப்பில பால் குடிக்கிறத மறக்கல என்ன?
அட அவளை விடுங்கோ, நாம் கதைக்கு போவோம் குருவே.
சிறு வயதிலே ராமன் மந்தரியின் முதுகிலே மண்ணுருண்டைகளை விளையாட்டாக எறிந்ததால் அவளுக்கு ராமன் மீது அதீத கோபம்.
சின்ன பிள்ளைய கேட்க செய்ததெல்லாம் பெருசு படுத்துறதா குருவே?
அந்த வஞ்சத்தை தீர்க்க ராமனை காட்டுக்கு அனுப்புமாறும் கைகையின் மகன் பரதனை நாடாளுமாறும் தசரதனிடம் வரம் கேட்க தூண்டுகிறாள் மந்தரை.
குருவே, என்ன அநியாயம் இது?
சம்மதிச்சிருக்கவே மாட்டா.
ஆசை வார்த்தை கூறி சம்மதிக்க வைத்தாள் மந்தரை.
அட கடவுளே!
கைகை தசரதனை கூப்பிட்டு
கூப்பிட்டு,
கூப்பிட்டு, மன்னவா, எனக்கு இரண்டு வரங்களை தருவதாக வாக்கு கொடுத்திருந்தீர்கள்.
ஆமா,
நான் அதை இப்பொழுது கேட்டுக்கொள்ளலாம் என்று யோசிக்கின்றேன்.
<laughs> என்ன வரம் வேண்டும் கேட்டு பெற்றுக்கொள்.
ராமன் பதினாலு வருடங்கள் நாடாள வேண்டும்.
ஐயோ,
என் மகன் பரதன் காடாள வேண்டும்.
என் மகன் ராமன் காடாள்வதா? வேண்டுமென்றால் பரதனே நாடாளட்டும், ஆனால் ராமனை காட்டுக்கு போகச் சொல்லாதே என்று தசரதன் கெஞ்சினான், வேண்டினான், மண்டியிட்டு கேட்டான். ஆனால் கைகேயி தனது முடிவில் விடாப்பிடியாக நின்றாள்.
எப்படியும் தசரதன் ஒத்து கொண்டிருக்கவே மாட்டான்.
ராமன் காட்டுக்கும் போயிருக்க மாட்டார்.
அட, என்ன கதை கதைக்கிறீங்கள்? உங்களுக்கு தசரதன் வாக்கு கொடுத்தது தெரியுமோ தெரியாதோ?
அட, இதெல்லாம் ஒரு விஷயமா? நாங்கள் எவ்வளவு வாக்கு கொடுத்துருப்போம்.
அதானே, அடுத்த ஞாயிறு தமிழ் கிளாஸுக்கு போவோம் என்று தமிழ் மாஸ்டர்கிட்ட சொல்வோம்.
கட்டாயம் ஒவ்வொரு கிழமையும் ஒரு பாடமாவது வாசிப்போம் என்று யோகா டீச்சர்ட்ட சொல்லுவோம்.
வாய்சன் மாஸ்டர்கிட்ட கிழமைக்கு ஒருக்காவது தமிழ் பாடம் படிப்போம் என்று சொல்வோம்.
ஆனால் இந்த வாக்கெல்லாம் காப்பாத்துவோமா என்று கேட்டால்
கேட்டா
கட்டாயம் இல்லைதான்.
கட்டாயமா இல்லைதான்.
அந்த காலத்தாக்கள் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை. கைகேயின் சொல்லை கேட்டு நெஞ்சை படித்தபடி கீழே விழுந்தாலும் கொடுத்த வாக்கிற்காக கேட்ட வரத்தை கொடுத்தான் தசரதன்.
என்ன குருவே?
காடு சென்றாரே ராமன், காடு சென்றாரே, அயோத்தி மக்கள் கண்ணீர் சொரிய சீதையோடும் லக்குவனோடும் காடு சென்றாரே ராமன், காடு சென்றாரே.
ராமன்
ராமன் காடு சென்றதும் துயரம் தாங்க முடியாமல் தசரதன்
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 உயிர் நீதான்
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா.
மன்னா வருவதை எதிர்கொள்ளடா.
இல்லார்க்கு வரம் கொடுத்து கூடாத சொல் சொல்லி
வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா மன்னா, வஞ்சத்தை எதிர்கொள்ளடா.
குருவே, என்ன அவலம் இது?
இத்தனை நடந்தும் பரதன் வந்து நாடது நடந்ததை அறிகிறான். தனது தாய் கோசலையின் மீது ஆத்திரம் கொள்கிறான்.
ஆஹா,
நீ எனக்கு தாயும் இல்லை, நான் உனக்கு மகனும் இல்லை என்று கோசலையை ஏசுகிறான்.
குடுக்கோணம், இன்னும் நல்லா குடுக்கோணம்.
பின்பு காடு சென்று ராமனை வந்து நாடாளுமாறு மண்டியிட்டு கேட்கிறான்.
எப்படியும் வந்திருக்க மாட்டான், அவர்தான் ராமபிரான் ஆயிற்றே.
எனினும் பரதன் ராமனின் திருவடிகளை எடுத்து வந்து அரியணையில் வைத்து அதன் கீழ் பதினான்கு வருடங்கள் ஆட்சி செய்தான்.
பா, தம்பி என்றால் எப்படிதான் இருக்க வேண்டும்?
ஓமம், எங்களுக்கு வந்து வாச்சிருக்கிறாங்களே தம்பிகள், நல்ல தங்க கம்பிகள்.
சரி, இன்று இந்த கதையிலிருந்து நீங்கள் விளங்கிக் கொள்வது என்ன?
இந்த பொம்பளைகளை எல்லாம் நம்பி ஒரு வாக்குமே கொடுக்க கூடாது குருவே.
டி, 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 நீ என்ன எனக்கு அடி வாங்கி தர போறியா?
குருவே, நான் சொல்லுறேன் குருவே.
ஆ சொல்லு.
ஒருக்கா தான் சொல்வேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
அது சரி, சொல்லும் சொல்லும் கேப்போம்.
நாம எந்த விடயம் செய்யும் போதும் கதைக்கும் போதும் வாக்கு கொடுக்கும் போதும் இதனால் எதுவும் பிரச்சனை வருமா இல்லையா என்றெல்லாம் ஆராய்ந்துதான் செய்ய வேண்டும்.
சரியாக சொன்னாய்.
அப்ப ஒரு காசு சொல்லணும்னா நூறு தடவை யோசிக்கணும்னு சொல்றீங்க. அல்லது எங்களுக்கும் தசரதர் இந்த நிலைமைத்தான் வந்துடும்.
இதைதான் வள்ளுவ பெருமாள் யாகாவாராயினும் நாகாக்க என்று கூறுகிறார்.
ஆமாம், கூறியுள்ளார்.
ஆகவே நாங்களும் வார்த்தைகளை சொல்லும் போது முன்ன பின்ன யோசிக்கணும், முன்ன பின்ன யோசிக்கணும்.
நாங்களும்
ஆராய்ந்து சொல்லுற வார்த்தை நல்ல பயனை தந்திடுமே,
நல்ல பயனை தந்திடுமே ஆமாம்,
என்று கேட்டுக்கொண்டு இவ்வளவு நேரம் நமது வில்லிசையை பொறுமையுடன் கேட்டு ரசித்த அனைவருக்கும்
அனைவருக்கும்
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழியவே பல்லாண்டு காலம்
எங்கள் கதை கேட்டவர்கள்
வாழியவே, வாழியவே முத்தமிழ் என்றும் முன்னிட்டு சிறப்புடன் வாழியவே. வாழிய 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 வாழியவே, வாழிய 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 வாழியவே.
பங்கு பற்றிய மாணவர்கள் தமிழமுதன் பனரூபசிங்கம், மதுஷா ராஜேந்திரம், மற்றும் ஸ்ருதி ஸ்ரீஸ்கந்தராஜா.
ஸ்ரீராம் சின்னக்கண்டு, துவாரகா வைத்திலிங்கம், சங்கீதா சுதாகரன் பக்கவாத்தியம் துவாரகன் தவோதரன்.
இதை நெறிப்படுத்திய ஆசிரியர் செல்வன் ராகேஷன் ராஜகுமாரன்.
அற்புத நிகழ்ச்சி ஒன்று பார்த்துவிட்டோம்.